அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆ
இன்று காலை
டீச்சர்
ஆனி அமாவாசை முன்னிட்டு சொக்கர் டூரிசம் டெம்பிள் திருச்சியிலிருந்து கிளம்பி நல்லபடியாக பயணத்தை ஆரம்பித்தோம்.
அதான் அந்த பேச்சு.
கூட்டிட்டு போனது யாருன்னு சொல்லணும்.
முதலில் பரிக்கல் நரசிம்மர் கோவிலுக்கு சென்றோம். அந்த பரிக்கல் நரசிம்மர் லட்சுமி நரசிம்மர் கும்பாபிஷேகமாகி நாற்பத்தி நாள் முடியறதுக்குள்ளே போனது ஒரு சிறப்பான ஒரு செய்தி.
வழி மாறி வந்துட்டாங்க. வழி மாறி.
அங்கே நல்ல சிறப்பான தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிது.
நீ போலியா? ரூட் மேப்
அதை முடித்துட்டு பூவரசன் குப்பம் வந்தோம். பூவரசன் குப்பம் நல்ல லட்சுமி நரசிம்மரை தரிசனம் செய்துவிட்டு அடுத்தது வந்து சிங்கிரிக்குடி உக்ர நரசிம்மரை தரிசனம் செய்துவிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் மயிலம் பாலமுருகன் சன்னிதானத்துக்கு போனோம். அங்கே ஒரு பாலசித்தர் வந்து முத்தங்கி சேவையோட முருகன் தரிசனம் கிடைத்தது.
முத்தங்கி முத்தங்கி
மிகப்பெரிய பாக்கியம். முதல் முதலில் இந்த மயிலம் கோயிலுக்கு வரும்போது அந்த பாலசித்தரோட குரு பூஜை நடக்குது, இது உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு நல்லா அப்படின்னு அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. அது மனதுக்கு மகிழ்ச்சியாக நிறைவாக இருந்தது. அடுத்தது வக்ரகாளி அம்மன் திருவக்கரை போயிட்டு வந்தோம். அதுவும் நல்லா சிறப்பாக எல்லாமே இருந்தது.
வித்தியாசமா இருக்கு இல்ல?
அடுத்தது
எப்படி நிக்கிற நிக்கிற போஸ் வக்ரகாளி அந்த
மேல்மலையனூர் அங்காளம்மன்,
ஆ ஆமா ஆமா.
நிக்கிற போஸே ஒரு மாதிரி வித்தியாசமா.
அது வந்து அது எப்படின்னா கோவத்துல இருக்காங்களாம்.
அங்கே எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அதான் அடுத்தது அங்கே திருவக்கரை வக்ரகாளி அம்மனில் அன்னப்பிரசாதம் சாப்பிட்டோம்.
ஆனா தனிமையா தனிச்சு சொல்லுவாங்களே, என்ன என் கோவத்தை கிளப்பாத அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி உக்கிரம். அதுலயே கொஞ்சம் சாந்தம்.
ஆனா அந்த முகத்துல முகத்துல
அடுத்தது மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் அன்னப்பிரசாதம் சாப்பிட்டுவிட்டு திரும்ப தி- திருக்கோவிலூர் கிளம்பி வந்தோம்.
யார் கொடுத்தா?
திருக்கோவிலூரில் உலகளந்த பெருமாளோட தரிசனம்.
திருக்கோவிலும் வாயெல்லாம் பல்லுங்கிற மாதிரி அங்க பாருங்க.
இல்லை, இது வந்து உலக அதிசயத்தில் ஒன்றுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஆ.
ஏழாவது விஷயம் எட்டாவது விஷயம் தான் தோணுது எனக்கு. வேற ஒன்றும் சொல்ல தேட்ட வார்த்தைகளே இல்லை எனக்கு.
ஜியர்லாம் பார்த்தோம்ல.
ஆ அதான்
அதுதான்.
ஓட்டுனா எப்படி உள்ள வருவேன்?
ராமர்ஜி ராமர்ஜி வந்து நம்மள நல்ல சாமியை இது பண்ணிட்டு ப பள்ளியக பூஜையும் நல்ல சிறப்பா.
ஒரு கேட் போட்டுறானா?
பள்ளியறை பூஜையும் சிறப்பாக தரிசனம் கிடைச்சது.
இப்ப வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
அனைத்தும் அனையாளும் பிரபஞ்சத்தில் நரசிம்மன் திருவடிகள், ஆண்டாள் திருவடிகள்.
ஸ்ரீமதே விஸ்வசுந்தரே மனோநந்தன கேதுவே நந்தநந்தன.
என்ன சொல்ல தெரியல, வார்த்தைகளே இல்லை.
அந்த அம்மாவுக்கு வார்த்தையே வரல, சந்தோஷம். சரி அம்மா, கமலா அம்மா, கமலா அம்மான்னு வருது.
மம்மி.